வணக்கம். இப்போ நம்ம மதுரையிலேருந்து பேசுகிறோம். மதுரையிலேருந்து ஒரு விளக்குத்தூண் ஏரியா மெயின் ஏரியா இருக்குது. அதில் ஒரு இளநீ கடை சந்து உள்ளே வந்து உடனே ரெண்டாவது பில்டிங், செகண்ட் பில்டிங் நாலேஜ் உடனே இடது பக்கம் மாடியில் sri aaji enterprises ஜவுளி கடை. இது வந்து ஒரு ஜவுளி பிஸ்னஸ்க்காக ஜவுளி கடை இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக சாரீஸ் ஐட்டத்தில் ஃபுல் வெரைட்டிஸ் இருக்குது. லோ ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச், காட்டன்லேருந்து பூனம், கிரேப் சாரி, சில்க் காட்டன்ஸ், மௌ பனாரஸ் சில்க்கு, கிரேப்பில் யூனிஃபார்ம், இந்த மாதிரி நிறைய design, model designs different different அப்பப்போ வந்து மாடல் வந்து வந்துகிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். இப்போ நியூ மாடல் வந்துகிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட நிறைய நிறைய சேல்ஸ்க்கு கஸ்டமர் வாங்கிட்டு போகிறாங்க. அதாவது நியூ வீடியோ பார்க்குற வாங்க, நம்ம கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க. வேறு ரேட் வைஸ் பார்த்தோன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரேட் பண்ணி கொடுக்குறோம் கஸ்டமருக்காக. நியூ பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லா சூப்பராக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஒரு 4000 3500 நீங்கள் எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மாடல் வந்துடும். ஒரு 5 6 10 மாடல் வந்துடும். அதை வச்சு நீங்கள் வந்து மெயின்டைன்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி போக போக அப்படியே உங்களுக்கு பிஸ்னஸ் கூட கூட வெரைட்டி கூடிக்கலாம். இப்போ நம்ம கடைக்கு வரணும்னா வெளியூரில் வந்து இளநீ கடை சந்தில் இது நம்ம கடை இருக்குது, விளக்குத்தூண் ஏரியாவில். இப்போ சப்போஸ் கடை தெரியல, மாடியில் இருக்கனால உங்களுக்கு கடை தெரியலன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். முதல் ஒரு நாள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நேரம் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணிக்கலாம். அது வரையும் ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுறோம். வணக்கம்.
ஓகே, இந்த வீடியோவில் என்னென்ன ஐட்டம்ஸ் காமிக்க போகிறீங்க?
இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு லோ ரேஞ்ச் பிஸ்னஸ், அதாவது புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்கள அந்த டைப்பில் ரேஞ்ச் காட்டுறோம். அதாவது ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஏற்கனவே பண்ணுறவங்களுக்கு தெரியும் இதை பற்றி. பட் நியூ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப லைக்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப இதை பிஸ்னஸ்க்காக ரொம்ப இதாக இருக்கும். இந்த வீடியோ லோ ரேஞ்சில் காட்டுற ஒரு மினிமம் ரேஞ்ச் ஒரு ஐட்டம் காட்டுற நல்லா கண்டிப்பாக பிடிக்கும் கஸ்டமருக்கு.
ஓகே.
இப்போ ஒரு ஐட்டம் காட்டுற பாருங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ்க்காக தான் ஒரு ஐட்டம் காட்டுற பாருங்க. இது பார்க்குறது கலெக்ஷன் வந்து 135 நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் வந்து ஒரே ஒரு மாடல் மட்டும், ஒரு ஐட்டம் மட்டும் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் ஒரு வெரைட்டிஸ் மட்டும் காட்டுறது பாருங்கள். ஒரு வெரைட்டியில், அதாவது ஒரு சாம்பிள் மட்டும் 135 ருபீஸில் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பவுடர் கிரேப், இதோட நேம் பவுடர் கிரேப். கலர்ஸ் பார்த்தேன்னு வைங்க, ரொம்ப சாஃப்ட் கலர்ஸ், இங்கிலீஷ் கலர், உங்களுக்கு உங்கள்கிட்ட இல்லாத கலர் வரும். இது வந்து 35 வித் ப்ளவுஸ் பூனம் பாருங்கள். ஜாக்கெட் கூட வந்துடும் உங்களுக்கு 155 ருபீஸில் வித் ப்ளவுஸ் சாரீஸ். நீங்கள் quality பக்கா இருக்கும், பயப்படாமல் நீங்கள் சேல்ஸ்க்காக வாங்கலாம், சேல்ஸும் பண்ணிக்கலாம். அடுத்த சீசன் வருது, போல தீபாவளி வருது, அதனால் நீங்கள் இப்போ ரெடி பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்தால் இந்த பிஸ்னஸ் ஜவுளி பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அப்படியே கஸ்டமர் பிக்கப் பண்ணிக்கலாம். லோ ரேஞ்சில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பிஸ்னஸ்க்கு ரொம்ப தோதுவாக இருக்கும். நம்மக்கிட்ட இந்த மாதிரி ரேஞ்ச் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து என்ன எக்கச்சக்கா குவாலிட்டியாக வாங்கலாம், நிறைய வெரைட்டிஸ் வாங்கலாம். இந்த கலெக்ஷன் தான் 135 ருபீஸில் கிடைக்கும். இதில் 50 சேலை, 100 சேலை, 200, 500 சேலை வரைக்கும் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும் மாடல்ஸு. நீங்கள் நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற அதே பாருங்கள். நீங்கள் அடுத்து இன்னும் கலெக்ஷன் வருது பாருங்கள். நல்ல quality பூனத்தில் 135 பார்த்தீங்க. அடுத்து கொஞ்சம் quality ஹையில் காட்டுறேன்னு பார்த்தேன்னு வைங்க. இது வந்து டிப் டாப் quality 180 ருபீஸில் பார்க்க போகிறோம். 180 ருபீஸில் பார்த்தீங்கன்னா வைங்க, டிப் டாப் பிராண்டில் ஒரு கலெக்ஷன் காட்டுறேன். இதில் கலெக்ஷன் வந்து ஒரு 30 கலெக்ஷன் இருக்குது மாடல்ஸு. பட் சிங்கிள் quality உங்களுக்கு வெரைட்டி புரிஞ்சதுக்காக தான் நம்ம காட்டுறோம். 180ல் பூனத்தில் வித் ப்ளவுஸு, ரெனில் குவாலிட்டியில் ஹை quality design பார்த்தோன்னு வைங்க, இங்கிலீஷ் டிசைன் வரும். எல்லாமே டிசைன் நல்லா பார்த்து பொறுத்து வந்து நம்மக்கிட்ட நல்லா டிசைன்ஸ் கொடுப்போம். கஸ்டமருக்கு நல்லா நியூ கஸ்டமர் கொண்டு போய் நல்லா கொண்டு போகிறாங்க. அவங்க டக்குன்னு புரிஞ்சு வைக்கிற மாதிரி குவாலிட்டியாக கொடுப்போம் பாருங்கள். 180 வித் ப்ளவுஸ். இது ஒரு 250 280 வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுற அதே பாருங்கள். இன்னும் ஒரு பூனா கொஞ்சம் ரக குவாலிட்டி 10 ரூபா கூட, அதாவது 190 190. ஏற்கனவே 180 காமிச்சோமே, அதுக்கு அடுத்து வந்து 190 வருது. இந்த கலர்ஸ் பாருங்க, கோல்டன் சாஃப்டி. இதோட பேர் வந்து கோல்டன் சாஃப்டி பூனத்தில் ரெயினில். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் டிசைன்ஸ். ரொம்ப நீங்கள் டிசைன் நிறைய பார்த்துருப்பேன். இந்த மாதிரி டிசைன் இந்த குவாலிட்டி தான் நீங்கள் பார்க்க மாட்டேங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் உங்க இதில் இருக்கும். ரொம்ப ஃபேன்சி டிசைன்ஸ். நிறைய பேர் டிஃப்ரெண்ட்டாக பிடிப்பாங்க. ரெகுலர் ஃப்ளவர்ஸ் இது நிறைய கட்டி விற்பாங்க. வித்தியாசமாக இருக்கா அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. அதனால இந்த ஐட்டத்தில் வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வித் ப்ளவுஸு ஜாக்கெட்டு கூட. ரேட் 190. சாஃப்டி குவாலிட்டி, நல்லா துணி தரமாக இருக்கும். குவாலிட்டியும் பெஸ்ட்டு. இந்த பாருங்கள், அருமையாக இருக்கும் கலெக்ஷன். உங்களுக்கு வந்து இது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதுவாக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும். சாம்பிள் தான் இதை சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு தேவை இருக்குது இந்த மாதிரி நியூ பிஸ்னஸ், சப்போஸ் நம்ம கடைக்கு வர முடியலன்னு நீங்கள் நேராக வரணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை நான் ஆன்லைன் ஆர்டர் கொடுங்க. அதே மாதிரி பேருக்கு சொன்ன மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் போட்டு விடுங்க. அதே படி குவாலிட்டி டிசைன்ஸ் கொடுத்துடலாம் உங்களுக்கு. அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து இதே பாருங்க, இன்னொரு சூப்பர் குவாலிட்டி நம்ம ஒன்று எடுத்து போட்டுறோம் பாருங்க. சூப்பர் லேடியோட நேம். ரேட் பார்த்தீங்கன்னா 210, 210 ரூபா. ஃபுல்லாக பாந்தி டிசைன் கூடிய மாடல்ஸ். இதில் ஒரு 4 மாடல் தனித்தனியாக ஸ்பெஷலாக வரும். 210ல் ஹெவி குவாலிட்டியில் நீங்கள் பாருங்க. இது ஒரு 300 350 20 வரைக்கும் நீங்கள் வரைக்கும் பாருங்க. இன்னொரு இதுலேயே கலெக்ஷன் பாருங்க, ஆல்டோ. இது இன்னொரு கலெக்ஷன் பேர் வந்து ஆல்டோ. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் துணி. நம்ம இது கையில் எடுத்து பிடிச்சுன்னு பாருங்க, சாஃப்டாக தெரியும். இதை பற்றி குவாலிட்டி பற்றி நல்லா கிராண்டாக தெரியும். நீங்கள் பாருங்க, சூப்பர் குவாலிட்டி, நல்லா துணி. கலர்ஸ் கான்ட்ராஸ்ட் பாருங்க, சாண்டல் கலர் மேட்சிங்கில். அதில் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த சாண்டல் கலர் மேட்சிங்கில் அடுத்து என்ன கலர் பாருங்க, ஃபேண்டா கலர். இதிலே பாருங்க, சாண்டலில் ஃபேண்டா எவ்வளோ லுக்காக தெரியுது. இதில் நீங்கள் 4 செட்டுமே எடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ்க்காகவோ உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்காகோ இப்படி இப்போ நம்ம கடையில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி 4 பீஸ் செட்டாக நீங்கள் வியாபாரத்துக்கு எடுக்கலாம். 2 செட்டு 3 செட்டு ஒரு 2000 தொழில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இஷ்டம் மாதிரி ஒரு 2 செட்டு எடுத்து.
ஓகே, இது ப்ரைஸ் எவ்வளோண்ணே?
210 ஆல்டோ பிராண்ட் பேர் வந்து ஆல்டோ.
210. ஓகே.
இப்போ மேலே பார்க்குறது 210, 210 ரூபா. சாஃப்ட் போகணும், சூப்பராக இருக்கும். 350 ரூபா 320 வரைக்கும் கன்ஃபார்ம் தைரியோட விற்கலாம். இந்த கலெக்ஷன் இந்த மாதிரி இது கலெக்ஷன். நெக்ஸ்ட் இன்னொரு கலெக்ஷன் காட்டுறேன், அதிலே பாருங்கள். அடுத்து வந்து ஒரு கலெக்ஷன் காட்டுறது நல்லா பஞ்சு போல். நீங்கள் நிறைய குவாலிட்டி பார்த்துருப்பீங்க. மார்பிள் 175க்கே வருது. நம்ம காட்டுறது கூல் கூல் குவாலிட்டி. பீஸ் பாருங்கள், எவ்வளோ பெருசாக தெரியும். 200, 200, 200 ரூபா. 175லேயே இருக்க குவாலிட்டி. பட் இது இருக்க குவாலிட்டி வந்து இது நல்லா இருக்கும். 20 ரூபா கூட இல்லை. மார்பிள் சூப்பராக இருக்கும். 200 ருபீல ஒரிஜினல் குவாலிட்டி காட்டுறோம். நீங்கள் இது வந்து நல்லா சூப்பர் துணி சொல்லலாம், நல்லா குவாலிட்டியாக சொல்லலாம். டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா நீங்கள் ரொம்ப பிரமாதமான டிசைன் வரும். ஃபேன்சி டிசைன்ஸ், ரொம்ப டிஸ்கஸ் டிசைன்ஸ் எல்லாம் பக்காவாக வரும் உங்களுக்கு. ஒரு சேரீ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் லைட்டாக. இதோட முந்தி ப்ளவுஸு எப்படி வருது கிராண்டாக, அந்த மாதிரி நீங்கள் வந்து இது வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம். அந்த பாருங்கள், இந்த மாதிரி ப்ளவுஸ் இது வந்து மேலாப்பில் முந்தி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி டாட் டாட் வந்து ப்ளவுஸ் வரும். இந்த மாதிரி நல்லா ஃபேன்சி டிசைன். கலர் பாருங்க, இங்கிலீஷ் கலர் உங்களுக்கு இல்லாத டிசைன் இல்லாத கலர் இதில் வந்து கிடைக்கும்.
இல்லாத கலெக்ஷன், இல்லாத கலர்ஸ், இல்லாத கலெக்ஷனும் கிடைக்கும், இல்லாத டிசைன்ஸும் கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி நம்ம கடையில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணிடாமீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். சிம்பிள் வீடியோ, சின்ன வீடியோ தான், பட் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இன்னும் 190ல் பட்டர்ஃப்ளை டிசைன் ஒரு லேட்டஸ்ட் கலெக்ஷன் ஒன்று வந்திருக்கு. சின்ன குட்டி, அதாவது பெரிய பெரிய பட்டர்ஃப்ளை பார்த்துருப்பேன். இது வந்து சின்ன சின்ன பட்டர்ஃப்ளை 190. சாஃப்டி டோக்கியோ சிப்பான் இதோட நேமு. இதில் ஒரு 20 டிசைன் கிடைக்கும். ஸோ டோக்கியோ சிப்பானில் 20 டிசைன் கிடைக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டு 190. நீங்கள் நினச்ச ரேட்டில் சேல்ஸ் பண்ணிக்கலாம். 10 கலர் இதில் வரும். நம்ம 4 கலர் நீங்கள் செலெக்ஷன் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 4 கலர்ஸ் மேட்சிங் நேராக வந்து கூட ஆன்லைனில் 12 பீஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், கலெக்ஷன் அருமையாக இருக்குது. இதோட டிசைன்ஸ் அடுத்த டிசைனும் கூட கிடைக்கும். அதை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்து தருவோம். அடுத்து ஒரு கிரேப் சில்க் கலெக்ஷனை பார்க்க போகிறோம். புஷ்பா 220. ஏற்கனவே எடுத்த கஸ்டமர் எடுத்திருப்பாங்க. இதில் வந்து டிசைன் எல்லாம் இப்போ லேட்டஸ்ட் டிசைன் வந்துருச்சு. ஏற்கனவே கொண்டு போன கஸ்டமருக்கு சேல்ஸ் ஆகினா அடுத்து நியூ டிசைன்லாம் நிறைய வந்திருக்கு. நீங்கள் வந்து மாடல்ஸ் வந்து அப்போ மாடல் வந்துட்டு இருக்கும், மாடல் வந்துருக்கும். 220 தான் கிரேப் பார்க்குறீங்க. தரமான குவாலிட்டி, ரொம்ப நல்லா இருக்கும். கொண்டு போனாலும் ஒரு 320 ரூபா, 350 இப்படி சேல்ஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு குவாலிட்டி, மெட்டீரியல்ஸ் நல்லா இருக்கும். ஆனால் ஒரே ஒரு 4 பீஸ் செட்டாக எடுக்கணும். 4 பீஸ் செட்டு. நீங்கள் கடைக்கு வந்து இந்த மாதிரி 4 பீஸ் செட்டு இப்படி வர முடியலன்னு இந்த மாதிரி 4 4 பீஸ் நீங்கள் புஷ்பா இந்த மாதிரி பேரெல்லாம் நிறைய சொல்லி டோக்கியோ சிப்பான், ஒன்ஸ் மோர் பூனம் இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் ரெகுலராக வாங்கிக்கலாம். பாருங்கள், கிரேப்பில் இன்னொரு குவாலிட்டி காட்டுறேன். ஜிப்பர் பேக்கில் வந்துடும். இது வந்து ஒரு குவாலிட்டியான பேக்கில் வரும். 235 வரும். 235 ரூபா. சென்னை சில்க்கு பிராண்ட் பேர் வந்து டிம்பிள். ரொம்ப நல்லா இருக்குது. ரெகுலர் டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், மாறிட்டே இருக்கும். ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு டிசைன்ஸ் வந்து fancy designs, flower design, display models, model model இதில் வந்து வரும். 4 கலர் தான் ஒரு கட்டில் 4 கலரில். இப்போ பாருங்கள், சென்னை சில்கில் ஒரு 60 டிசைன் கிடைக்கும். நம்ம வந்து சாம்பிளுக்கு ஒரே ஒரு செட்டு தான் காட்டுறோம். இது வந்து 235 ரூபா. இதோட பேக்கிங் எப்படி வரும்னா ஒரு ஐடியா காட்டுறேன். இந்த மாதிரி பேக்கிங் வந்துடும். இப்போ இந்த கலெக்ஷனில் வந்து இந்த மாதிரி தான் பேக்கிங் வரும். இந்த ஜிப்பர் பேக் வரும். உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற இல்லை செய்முறை கொடுக்குறல இந்த மாதிரி கலெக்ஷன் நல்லா லுக்காக இருக்கும். ரேட் வைஸ் இருக்கும். வியாபாரத்துக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கும். நிறைய கஸ்டமர் இது கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி ஆர்டர் ஆன்லைனில் நேராக வராமல் நிறைய ஆன்லைன் ஆர்டர் போடுங்க. இந்த மாதிரி ஐட்டம் வாங்கிட்டு பிஸ்னஸ் ஆரம்பிங்களா? சின்ன பிஸ்னஸ், ஒரு குட்டி பிஸ்னஸ், ஒரு 5000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 6 மந்த்தில் பிஸ்னஸ் பழிக்கலாம். நெக்ஸ்ட் இன்னொரு கலெக்ஷன் இதில் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப தரமான கலெக்ஷன் ஒன்று எடுத்து போட்டுருக்கேன். இப்போ ஒரு சாஃப்டி ப்ரோசோ வந்துருச்சு. சாஃப்டி சில்க்ல ப்ரோசோ வந்திருக்கு. இப்போ சாஃப்ட் சில்க் நீங்கள் நியாயத்தில் பார்த்து இது வந்து சாஃப்டி சில்க் பிராசோ அப்படின்னு பியூர் பிராசோ. கலர் பாருங்க, ரொம்ப மிங்கும், பல பலன்னு இருக்கும். இந்த மாதிரி மல்டி கலர் பிராசோ, மல்டி கலர்னு அந்த பாருங்க 300 ருபீஸில் வருது, 300. அன்னமா அருமையாக இருக்கும். ஒரு சேரீ நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். நீங்கள் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே எங்கள் சேனல் இதில் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெகுலர் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இது வந்து அப்பப்போ ஒரு வீடியோ பாருங்கள். இந்த அளவுக்கு இந்த கலெக்ஷன் ஒன்று ஒன்று ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்கள். அப்பா எப்பா ப்ளவுஸ் பார்த்தேன்னு வைங்க, எவ்வளோ பழசுன்னு தெரியுது அந்த அளவுக்கு. இப்போ முந்தி பார்த்தேன்னு வைங்க, இன்னும் கிராண்டாக தெரியும். அப்பா பாருங்கள் எப்படி இருக்குது. அதே மாதிரி இந்த சேரீ ஃபுல்லாக நீங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கலெக்ஷன் வந்து மாடல்ஸ் பார்த்தீங்கன்னு வைங்க, எந்த அளவுக்கு மாடல் வரும் உங்களுக்கு. இந்த பாருங்கள் வருதா, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் 300 தான். இதெல்லாம் நீங்கள் 450 ரூபா கண்டிப்பாக விற்கலாம். இந்த நீங்கள் ரெகுலர் எடுத்த பிராஸோ கிடையாது. இப்போ லேட்டஸ்ட் பிராஸோ வந்திருக்கேன், ட்ரெண்டியான பிராஸோ வந்திருக்கு. மல்டி கலர்னு சொல்லி பிராஸோ போட்டிருக்கேன். இதோட பேர் மல்டி கலர் பிராஸோ. இதோட நேம், இதோட கிளாத்தோட நேம். அந்த அளவுக்கு இது கிளாத்தாக இருக்குது. வேறு 300 தான். நீங்கள் துணி பாருங்கள், ரொம்ப சைனிங்காக அடிக்கும். கட்டின ஒரு பட்டு புடவை மதிப்பானுக்குள்ளே இது வந்து சேரீ இருக்குது. இதோட கலர் 20 டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. சூப்பர் ஒரு பண்டி பம்ப்லேயே ஒரு ஐட்டம் பார்க்க போகிறோம். 330ல் ஒரு கலெக்ஷன் பார்க்குறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய புதுசாக நியூ இருக்கிற ஒரிஜினல் quality 330 தான். ஒரு 550 வரைக்கும் இப்போ மாடல் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. குறைஞ்ச பட்சத்தில் நம்ம இதில் கொடுக்கோம். இதே மாடல் உங்களுக்கு 230ல் கொடுக்கலாம். அதாவது பார்டர் இதே கிடைக்கும், மாடல் இதுக்கு இருக்கும், மெட்டல்ஸ் வேறு வேறு மாறிக்கிறோம். இது வந்து 330 வித் பாக்ஸ் வந்துடும். இதில் வந்து ஒரு 100 டிசைன் கிடைக்கும். ஃபுல்லாக ஃபேன்சி டிசைன் தான் உங்களுக்கு. டிசைன் பார்த்தோன்னா நீங்களே அக்செப்ட். இந்த டிசைன் பார்க்குறவங்க எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப தெளிவான டிசைன் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், மாடல் பார்த்தீங்கன்னா பார்டர் காட்டுறேன். நிறைய இப்போ வந்து டெண்டு போகக்கூடிய பானை இந்த பாருங்கள். ஏற்கனவே முதல்ல ரெகுலர் வந்த கலெக்ஷன் போகாமல் இருக்குது. இதுதான் இப்போ மெயினாக ட்ரெண்டாக போயிருக்கேன். ஒரு சாரி நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், பிரித்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன் பாருங்கள். அப்பா இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இதோட மாடல்ஸ் பாருங்கள், இது முந்தி பாருங்கள். இப்படியே மாடல் வந்துகிட்டே இருக்கும். இந்த பாருங்கள் கலெக்ஷன் வந்து அப்படியே டிசைன் டிசைனாக இறங்கிட்டே இருக்கும் பாருங்கள். சரியான கலெக்ஷன் சார். இதெல்லாம் எந்த டிசைன் நீங்கள் எடுத்தாலும், நேராக எடுத்தாலும் சரி, ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, இந்த quality பொறுத்து ரொம்ப பக்காவாக quality இருக்கும் பாருங்கள். ரொம்ப தரமான டிசைன் எல்லாம் இங்கிலீஷ் டிசைன் உங்கள்கிட்ட இல்லாத டிசைன், கஸ்டமர்கிட்ட இல்லாத டிசைன் இதில் கிடைக்கும். இல்லாத மாடல் நீங்கள் வந்து நம்பி ஆர்டர் கொடுக்கலாம் நம்ம கடையில். அந்த அளவுக்கு quality cloth எல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறோம். ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் அடுத்து நம்ம கடைக்கு ஆர்டர் பண்ணணும்ல. ஒரு தடவை 4 சிலை 8 சிலை விற்றா பத்தாத, ரெகுலராக நம்ம கஸ்டமரில் நேம் இருக்கணும், நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நெக்ஸ்ட்டு ஒரு கலெக்ஷன் காட்டுறேன். இதுலேயே வந்து கொஞ்சம் வச்சது ஒரு கலெக்ஷன் காட்டுறேன். அப்படியே நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், அவந்திங்கன்னு சொல்லி சைடு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், பயங்கரமான கலெக்ஷன் பாருங்கள். 310 ரூபா தான் இதில். இந்த இதே மெட்டீரியல் பாருங்கள், கொஞ்சம் சாதா வந்து 330, இதே quality பாருங்கள் 310 ரூபா. அவந்திங்க கொஞ்சம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும் சார். இது பாருங்கள், மெட்டீரியல் தான் பொறுத்து தான் நம்ம சொன்னோம்ல வீடியோவில். அதே மாதிரி பாருங்கள், இது quality வேறு கொஞ்சம் இல்லாமல் இந்த ரேட். ஆனால் கொஞ்சம் போட்டாலும் 30 ரூபா 40 ரூபா எக்ஸ்ட்ரா தான் வரும். ஆனால் 310 ரூபா தான் இது அவத்தேங்காய். இதில் நீங்கள் டிசைன் எடுத்தீங்கன்னு வைங்க, ஒரு 60 டிசைன் உங்கள்கிட்ட இல்லாத இந்த மாதிரி டிசைன் இருக்கா கஸ்டமர்கிட்ட இருக்காது. ஒரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன் பாருங்கள். பிரிச்சுட்டு கஸ்டமர் இது எப்படி தரணும் தெரிஞ்சணும் பாருங்கள். இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் விரும்பாங்க, அவங்களை எப்படி புரியும்னா எப்படி புரியுமோ அது மாதிரி நம்ம புரிஞ்சு வைக்கிறோம். இந்த பாருங்கள், இது கொஞ்சம், இது சைடில் கொஞ்சம், இது ஒரு முந்தி, இது பாருங்கள் டாட் டாட்டில் ப்ளவுஸு, இந்த மாதிரி இது வந்து மாஸ் துணி. இதில் நிறைய இதில் ஏதாவது கற்றுக்கிறது நிறைய இருக்குது. மெட்டீரியல்ஸ், மாஸ் துணி மெட்டீரியல்ஸு, சில்வர் பார்டரு, பெரிய பார்டரு, இந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இது மெட்டீரியல்ஸ் வருது, இந்த மாதிரி மெட்டீரியல் கிளாத்து, இதோட கிளாத் நேம், இப்படி கஸ்டமருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட எடுப்பாங்க. நம்ம சொன்னனால நீங்களே பிஸ்னஸ்க்காக எடுப்பீங்க. அதை அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்க. அடுத்து ஒரு பட்டு செலெக்ஷன் காட்ட போகிறோம். இப்போ தாரா சில்க், தாரா சில்க் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி குவாலிட்டி பார்த்தேன்னு வைங்க, ஒரு 250ல ஆரம்பிக்குது. இது பாருங்க தாரா சில்க் வருது. இந்த மாதிரி 250ல ஸ்டார்ட் போகும்.
இது வெறும் 250 ரூபா தானா?
இதில் மாதிரி சேம் டிசைனில் 250 வரும்.
சேம் டிசைனில்.
பட் இது வந்து 410 ரூபா கலெக்ஷனு.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் இந்த மாதிரி ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ கஸ்டமர் சில நேரத்தில் ரேட் கம்மியில் பார்ப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து 410 ரூபா சொன்னால் நமக்கு என்ன 250 கிடைக்கும்.
ம்.
அதனால நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம். பாருங்கள் இந்த மாதிரி பாருங்கள் லெமன் டீ. அதாவது டீ நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இதோட சேரீ பேர் வந்து லெமன் டீன்னு கொடுத்துட்டாங்க. இந்த மேலே இருக்கு, போய் சொல்லலை. இந்த பாருங்கள் லெமன் டீ. இது சேரீயோட ஸ்டோனு கலெக்ஷன். இந்த லெமன் டீ வந்து 390, 390 தான் வரும். இந்த பாருங்கள் 390, 200, 390. இது பாருங்கள் லெமன் டீயில் 8 கலர் கிடைக்கும். 8 கலருமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஸ்டோன் வச்சு ஸ்ட்ரிக்ஸி stone super grand lemon tea வந்து 390 ரூபா. அது கொஞ்சம் வந்துடும்.
ஓகே.
இது பாருங்க பேக் சைடில் காட்டுற பாருங்க. இது வந்து முந்தி இது மாதிரி ஓடும். இந்த மாதிரி தான் இது சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு பாருங்க பாடி.
இது வந்து 8 கலர்ஸ் வரும். நான் வந்து 4 கலர் தான் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. லைட் வெயிட் பட்டு சேலையில் லைட் வெயிட்டில் ரிச்சா முந்தி முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது பாருங்க ரொம்ப கிராண்டாக தான்.
ம்.
பாருங்க 310 ரூபா தான் இந்த மாதிரி கலெக்ஷன். 310 பட்டு போல உங்களுக்கு எப்படி சேல்ஸ் பண்ணுவோம், நீங்கள் என்ன ரேஞ்சுக்கு சேல்ஸ் பண்ணணும் பண்ணிக்கலாம். பட்டு துணி பாருங்க. இது பாருங்க கான்ட்ராஸ்டாக தான் வரும். இந்த மாதிரி இந்த பட்டு முந்தி இப்படி வரும் பாருங்க. இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலர் கிடைக்கும். இங்கிலீஷ் கலர் பாருங்க, ஃபேன்சி கலர், சிமெண்ட் கலர், பட்டு ரோஸ் கலர் அப்படியே பழசு பழசு பளபளன்னு இருக்கும், பளபளன்னு இருக்கும். அப்படி கலர் இருக்கும் பாருங்க. கனாமர கலரு, ப்ளூ கலரு, தாமரை மயில் கலரு, லவாப்பழ எல்லாமே கிரே கலர் சிமெண்ட்டு.
நவாப்பழ கலர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
ஏன்னா 310 ரூபா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 310, 450, 500 எப்படி வேணால் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இஷ்டம் மாதிரி. இந்த மாதிரி சில்க் காட்டன் நல்லா நைஸாக இருக்கும். வெயிட்லெஸ் சாரி, பட்டு சேலையில் நல்லா சாஃப்ட் துணி, நல்லா வெயிட். பேர் பார்த்தோன்னா மாராணி. இது பேரே மாராணி கொடுத்தாச்சு. அப்போ பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்கும். அரியந்த் NX brand பேர் மாராணி. இதோட நேமு அப்படி நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம்.
ஓகே.
அடுத்து இதில் இன்னொரு பட்டு புடவை ஃபேன்சி டிசைன்ஸ் காட்டுற பாருங்க. நிறைய கலெக்ஷன் இருக்கு நம்ம கடைக்கு வந்தீங்க. சாம்பிள் தான் இது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டிசைன் வெறும் 290 தாங்க.
சூப்பராக இருக்கு. எவ்வளோ இதெல்லாம்?
வந்து அள்ளிங்க, வந்தீங்கன்னா வியாபாரத்துக்கு அள்ளிங்க.
290. வாவ். ம்.
அப்படியே 100 சேலை 50 சேலை போடுங்க எடுத்தோம் பாருங்க.
450 ரூபா சொன்னால் உடனே எடுத்துருவாங்க இதெல்லாம்.
அந்த அளவுக்கு கலெக்ஷனு, ப்ளவுஸு எல்லாமே பட்டு மாதிரி. எப்படி நீங்கள் மாடல் உங்கள் கஸ்டமர் ஸ்கிரீன் சார்ட் போட்டு போட்டு அனுப்புனேன் நீங்கள் அப்படியே கஸ்டமருக்கு அப்படியே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி செட் வைஸ் காட்டுறோம். தாராளமாக நீங்கள் எப்படி கலர் சார்ட் எடுத்து ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் அப்படியே நம்ம ஸ்கிரீன் சார்ட் எடுத்து கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் கஸ்டமரை எக்ஸ்பிளைன் இப்போ பாருங்கள்.
ஓகே. இதில் கலர்ஸ் காமிங்கண்ணே.
கலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அருமையாக கலர், உங்கள்கிட்ட இல்லாத கலர் பாருங்கள். பட்டு கலர் நிறைய பாருங்க, ஃபுல்லாக கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
பூராமே 290 ரூபா தாங்க.
290 அந்த கட்டே பாருங்கள், 290 தான். எப்பா கலர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலர் மேங்கோ டிசைனில் தீபம் டிசைன் பேரே தீபம் தான்.
சூப்பர் சூப்பராக இருக்கு.
சூப்பராக 1000 தீபம் இந்த சேலைக்குள்ளே வரும். 1000 தீபம் நீங்கள் சொல்லுங்கன்னா இந்த தீபம் ஃபுல்லாக 1000 தீபம் தான்.
அழகா இருக்குங்க.
அருமையாக இருக்க பாருங்கள். கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பார்டரு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இது வந்து தீபம் இன்னைக்கு ஒரு நாள் இன்னும் சொல்லணும் எவ்வளோ இருக்குன்னு. அதே மாதிரி இந்த சாரிக்கு பேர் கொடுங்க, லட்ச தீபம், லட்ச தீபம்னு சொல்லலாம் டைரெக்டாக. இன்டருக்கு நிறைய நாள் ஆகும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மக்கிட்ட நிறையா இருக்கு. உங்கள் வியாபாரத்துக்கு நம்ம எப்போவுமே சப்போர்ட்டாக இருக்கும். நியூ பிஸ்னஸ் பண்ணுறவங்க வாங்க, ஆஜி என்டர்பிரைஸில் அடுத்த சீசன் வருது, 2 மாதத்தில் பிஸ்னஸ் பழகிடலாம். இந்த சீசனுக்கு நீங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருந்தா நம்ம கடையில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரோம். நிறையா மாடல்ஸ் இருக்குது, லோ ரேஞ்சில் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. உங்கள் வியாபாரத்துக்கு தோதுவான ஐட்டம் நம்ம வச்சுருப்போம். அங்கே உங்களுக்கு சின்ன கிராமத்தில் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். குட்டி கிராமத்தில் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட மாடல்ஸ் கிடைக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாடல்ஸு. உங்களுக்கு Address தெரியலண்ணே, விளக்கு தூணி ஏரியாவுக்கு வந்து அந்த கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு லிங்க்கு அனுப்பிவிடுங்க. இது லிங்க் அனுப்பி விட்றோம். இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணி இப்போ வரீங்கன்னா நம்மகிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். பிஸ்னஸ்க்காக, ஜவுளி பிஸ்னஸ் தொடர்ந்துருக்காக ஒரு ஐடியா வரும். வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வீடியோ நிறையா பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ ஒரு பாருங்கள். உங்கள் பிஸ்னஸ்க்கு மைண்ட் செட் ஆகும்போது நீங்கள் வியாபாரம் பண்ணிடலாம்.
வீடியோ ஃபுல்லா பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா விளக்குத்தூண்ல என்ன ஒரு ப்ராப்ளம்னா ஒரே நேம்ல நிறைய கடைகள் இருக்கும். ஸோ மக்களே கன்ஃபியூஸ் ஆயிராம நீங்க இவங்களோட கடைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கரெக்டா நீங்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டே வாங்க. ஸோ அதான் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு சாரீ சூப்பரா அந்த கலர்ல ஓப்பன் பண்ணிட்டே இருக்காங்க. நம்மளுக்கு காமிச்சதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஸோ நம்ம காமிச்ச சாரீஸ் எல்லாமே இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே பாய். இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல பார்க்கலாம் மக்களே. பாய்.
வணக்கம், நன்றி. வணக்கம், நன்றி.